தமிழகத்திலே இரண்டாம் இடம் பிடிக்கும் தமிழக வெற்றி கழகம் அதிர்ச்சியில் அரசியல் கட்சிகள். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்குமே நான்கு முனை போட்டி என்பது இருக்க போகுது. ஒரு புறத்திலே அதிமுக பாஜக, இன்னொரு புறத்திலே திமுக காங்கிரஸ் கூ அதே போல நாம் தமிழர் கட்சிகள், தமிழக வெற்றி கழகம் என நான்கு முனை போட்டி என்பது இருக்க போகுது. அதிமுக திமுகவை தாண்டி பல கட்சிகள் இருந்தாலும் பொதுப்படையான கட்சிகளில் தற்போது விஜய் தொடங்கி இருக்கும் கட்சியானது மக்கள் சேவையை நாடித்தான் இருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். அதே போல இந்த சட்டமன்ற தேர்தலில் விஜய் போட்டியிட்டு வெற்றி பெறுகிறாரோ இல்லையோ, ஆனால் ஆளும் கட்சிக்கும் எதிர எதிராக எதிர்கட்சிக்கும் மிகப்பெரிய ஒரு இடத்தை பிடிக்கப் போகிறார் என்பது தற்போது வரைக்கும் தகவலாக வெளிவந்தது. அதன்படி அதிமுகவை பின்னுக்கு தள்ளப்பட அதிகப்படியாக வாய்ப்புகள் என்பது இதுதான். இது ரீதியாக மூத்த பத்திரிகையாளர் பிரியன் பேசுகையிலே அதிமுகவுடன் ஏன் தமிழக வெற்றி கழகத்தை ஒப்பிடுகிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இருவரும் இரண்டாம் இடத்திற்கு போட்டியிடக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்க. அதிலும் தற்போது அதிமுகவின் நிலையானது மிகவும் பின்னுக்கு தள்ளப்படக்கூடிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது. தமிழக வெற்றி கழகம் அந்த இடத்தில், அதாவது இரண்டாம் இடத்தை நிரப்புவதற்கு கூட வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. முதல் இடத்தை பொறுத்த வரைக்கும் திமுக வரக்கூடிய சூழலில் இரண்டாம் இடத்திலே தமிழக வெற்றி கழகம் என்பது வரும். அதே போல இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழக வெற்றி கழகம் முதலிடத்திலும் திமுக இரண்டாம் அல்லது மூன்றாம் இடத்திற்கும் மாற்றம் செய்யும். இதுதான் வரக்கூடிய தேர்தலை நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லி மூத்த பத்திரிகையாளர் கூடிய பிரியன் அவர்கள் ஒரு செய்தி ஒரு பேட்டியிலே கூறியிருக்கிறார் அப்படின்னே கூட. அவர் கொடுத்த அந்த பேட்டிகள் தற்போது மிகப்பெரிய அளவிலே வைரலாகி கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லிய தமிழக வெற்றி கழகம் இரண்டாம் இடத்தை பிடித்தது பிடித்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அதுவே விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியாகத்தான் பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன் அப்படின்னா ஒரு புதிதாக ஒரு ஆரம்பிக்கப்பட்ட கட்சி ஒரே தேர்தலில் இரண்டாம் இடம் பிடிப்பது மிகப்பெரிய விஷயமாகத்தான் பார்க்கப்படும் அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி விட்டுருங்க.